வணக்கம். மீனவ நண்பர்கள் தங்கள் படகுகளில் தமிழக வெற்றிக் கழகம் என்று குறிப்பிட்டிருந்தால் அவர்களுக்கு மானியம் வழங்க மறுப்பதா எதார்ச்சிக போக்குடன் நடந்து கொள்ளக்கூடிய முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு பார்த்தோம்னால் த.வெ.க. தலைவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டம் கூட்டப்புளி மீனவ கிராமத்தை சேர்ந்த எங்கள் கழக தோழர்கள் தங்களின் வாழ்வாதாரமாய் விளங்கும் மீன்பிடி தொழிலுக்கான தங்களின் படகுகளை தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயருடன் பயன்படுத்தி வந்துள்ளனர். தங்களின் படகுகளில் த.வெ.க. என்ற பெயரை எழுதியிருந்ததால் அரசு சார்பில் வழங்கப்படக்கூடிய மானியத்தை வழங்க முடியாது என்று அரசாங்க ஊழியர்களின் படகுகளில் உரிமையாளர்களிடம் தெரிவித்துள்ளனர். இது போன்ற எதாச்சும் ஆகிற அராஜக ஆட்சியின் வாயிலாக தமிழக வெற்றிக் கழகத்தை முடக்க நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது. ஏற்கனவே மீனவ பெருமக்கள் தங்களின் வாழ்வாதாரத்திற்காக உயிரை துச்சமென நினைத்து கடலுக்கு மீன்பிடிக்க செல்கின்றனர். அப்படி செல்கையில் அவர்கள் இலங்கை அரசு பயங்கரவாதத்தால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். கைது மற்றும் படகுகள் பறிமுதல் உள்ளிட்ட நடவடிக்கைகளால் அவர்களின் வாழ்வாதாரமே கேள்விக்கு உள்ளாகிறது. மிக மோசமான சூழ்நிலையில் வாழ்ந்து வரும் மீனவர்களின் முழு அளவில் பக்கபலமாக இருக்க வேண்டிய ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளின் கடமை. ஆனால் மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வை நோக்கிய கச்சத்தீவை மீட்பது அல்லது அதை குத்தகைக்கு எடுப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளை எடுக்குமாறு த.வெ.க. உள்ளிட்ட பல்வேறு தரப்பிலிருந்தும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் இது தொடர்பாக ஒன்றிய மாநில அரசுகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த நிலையில் அவர்கள் சொந்த ஊரிலேயே வாழ்ந்து அரசால் புறக்கணிக்கப்படுகிறார்கள். மாநில அரசானது அவர்களை ஏதோ அவர்களுக்கும் அரசுக்கும் தொடர்பில்லாதவர்கள் போல அரச பயங்கரவாதத்தோடு நடத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மீனவர்கள் தங்களின் படகுகளில் தமிழக வெற்றிக் கழகம் என்று எழுதியிருந்தால் அவர்களுக்கு மானியம் வழங்கக்கூடாது என்று அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டவர் யார்? படகுகளில் எழுதியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரை அழித்தால்தான் மானியம் வழங்கப்படும் என்று மீனவர்களை மிரட்டும் திமுக அரசு அதே படகுகளில் திமுக என்ற பெயரையோ அல்லது திமுகவின் கொடியையோ பயன்படுத்துபவர்களை இவ்வாறு கூறுமா? மீனவர்களின் வழங்கப்படும் மானியம் என்பது திமுகவின் பணம் அல்ல, பொதுமக்கள் அரசுக்கு செலுத்தும் வரிப்பணம், மீனவர்களின் பணம். மீனவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு அரசு சார்பில் வழங்கப்பட வேண்டிய மானியம் என்பது முழுமையாக வழங்கப்பட வேண்டும். அதை திமுக தனது சொந்த பணத்தை எடுத்து மீனவர்களுக்கு வழங்கும் போது நினைத்துக் கொள்ளக்கூடாது. தமிழ்நாடு அரசு இனி வரும் காலங்களில் இது போன்ற செயல்களை முற்றிலுமாக கைவிட வேண்டும். இல்லையெனில் தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திமுகவையும் திமுக அரசையும் கண்டித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.